த்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கு முதலில் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே கோவை பொள்ளாச்சி அதே போல் நீலகிரி திருப்பூர் போன்ற தொகுதிகளுக்கு அதே போல் நான் பார்த்தேன் ஈரோட்டில் ரெண்டு தொகுதி பார்த்தேன் அத்தனை தொகுதிகளில் வாக்களித்த அதிமுகவுக்கு எடப்பாடியார் தலைமையிலான அதிமுக கூட்டணிக்கு வாக்களித்த வாக்காள பெருமக்களுக்கும் நம்முடைய கழகத்துடைய பொறுப்பாளர்கள் தொண்டர்கள் தோழர்கள் கூட்டணி கட்சி நண்பர்கள் பாடுபட்டு அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கு வாக்களித்த அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் இரண்டு நாட்களுக்கு முன்னால் எங்களது பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் ஒரு தெளிவான ஒரு அறிக்கையை வாக்களித்த மக்களுக்கும் கூட்டணி கட்சிகளுக்கும் தொண்டர்களுக்கும் எல்லாம் தெளிவான அறிக்கையை தெரிவிக்கின்றார்கள் இன்றைக்கு நம்மளது கோவை மாவட்டத்தில் மட்டுமல்ல அண்ணா திமுக பொறுத்தளவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலையும் சரி அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு நடந்த எதிர்கட்சிகளெல்லாம் பல்வேறு தோல்வெளி வெற்றி வாய்ப்பு இழந்திருந்தாலும் கூட அதையெல்லாம் படிக்கட்டாக வைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாறு என்று மிகப்பெரிய வெற்றி கண்ட இயக்கம் அதிமுக மிகப்பெரிய இயக்கம் அதிகமான ஆகவே இன்றைக்கு கோவை மாவட்ட மக்கள் ஒரு தீர்ப்பை தந்திருக்கிறார்கள் தமிழ்நாட்டு மக்கள் ஒரு தீர்ப்பை தந்திருக்கிறார்கள் கோவை மாவட்டத்துக்குட்பட்ட கோவை நாடாளுமன்றம் பொள்ளாச்சி போல் நீலகிரி இன்றைக்கு வாக்களித்த மக்கள் அந்த வாக்குகள் அளித்த மக்களை நாங்கள் எப்பவுமே மதிக்கூடிய கட்சியான அது மட்டுமல்ல கடந்த தேர்தலெலாம் உங்களுக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் இதே மாதிரி ஒரு தீர்ப்பு கொண்டபோதும் அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் திமுக கோயம் மாவட்டம் முழுவதும் மிகப்பெரிய வெற்றி பெற்றது முழுமையாக தொகுதி வெற்றி பெற்றது ஆகவே இன்றைக்கு வாக்களித்த இரட்டைகளை சின்னத்துக்கு கூட்டணி கட்சி வாக்களித்து மக்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு எப்போ போல் அதிமுக தொடர்ந்து மக்கள் பணியாற்றும் அதே போல இன்றைக்கு கோவை மாவட்டத்தில் அதிகமான திட்டங்கள் புரட்சித் தலைவர் அம்மா அவர்களும் தலைமையில் எடப்பாடியார் முதலமைச்சராக வந்த பின்னால் அதிகமான திட்டங்களை பெற்று கோவை மாவட்டத்தில் தந்திருக்கிறோம் எங்களை போல அதிமுக போல திட்டங்கள் தந்த கட்சி எதுவுமே கிடையாது அந்த அடிப்படையிலே என்று நாங்கள் எድር்கட்சியாய் இருந்து தொடர்ந்து திட்டங்கள் பெற்றுத்தர போராடுவோம் வலியுறுத்துவோம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். சார் மூன்றாவது எድር்கொண்டனா ஆதிமுக அப்படிங்கறது. அண்ணாமலை இரண்டாவது வந்து நீ அண்ணாமலை பத்தி கேட்டீங்க. நான் வந்து வேற யாரை பற்றி விமர்சனம் பண்ண கூடானே அவர் பேசறையா நீ அதை சொல்றேன். அண்ணா திமுகக்கு பொருத்த பல தேர்தலை சந்தித்த கட்சி அதே போல எடுத்தால் பேச முடியாது அதாவது அதிமுக பொறுத்தளவுக்கு இந்த தேர்தலில் கடந்த முறை அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் பெற்ற வாக்குகளை விட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நாங்கள் பல்வேறு கூட்டணி கட்சி இருந்தது எல்லா கட்சியும் இருந்தது

நீங்கள் வந்து பத்திரிகை நபர்கள் அதிமுக மட்டும் பற்றி தான் பேசுறீங்க அது இல்ல நீ பேர் கேட்டீங்களே என்ன அவர் வந்து கொஞ்சம் அதிகமாகவே பேசியிருக்காரு நேற்று நான் அதுக்கெல்லாம் எல்லாம் பேசக்கூடாது ஏன்னா தேர்தல் வெற்றி தோல்வி சகஜம் மக்கள் நமக்கு வாக்களித்திருக்கார்கள் வாக்களிக்காத மக்கள் எதனாலன்னு ரிப்போர்ட் அதை ஆய்வு செய்து நம்ம அடுத்தது வந்து மக்களுக்கு தேவையான செஞ்சு அடுத்து வாக்களிவு பெறதான் எந்த கட்சி முயற்சி வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் அதிகமாக பேசுனாங்க அப்படி இப்படி அதிகமாக பேசுகிறதே அவர் ஒரு கூட்டணி கட்சினால் ஒரு இதுக்கு முன்னாடி நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி இருந்தோம் அப்போ தமிழிசை சவுந்தரராஜன் சகோதரி இருந்தாங்க எல்முருகன் மத்திய அமைச்சர் அவங்க இருந்தாங்க இவங்கள்லாம் இருக்கும்போது உடைய தலைவர்கள் தெளிவாக போயிட்டுரு இவர் வந்து வந்து கூட்டணி கட்சி தலைவரான பின்னால் தான் பேரஞர் அண்ணாவை பற்றி பேசுனார் அம்மாவை பற்றி பேசுனார் இப்படி எல்லா தலைவரை பற்றி எங்களுடைய பொதுச்சேரி எடப்பாடியார பற்றி ஒருத்தன கூட்டணி கட்சியிலேயே கூட்டணி கட்சியில் கூட்டணியாகவே இருந்துட்டு ஒரு தலைவர் ஏன்னா இவர் வந்து அரசியலுக்கு வந்து கொஞ்ச நாள் தாச்சு அப்போ இவர் இந்த மாதிரி இன்னைக்கு சூழ்நிலை இன்னைக்கு இந்த கூட்டணி சரியில்லாம அந்த கூட்டணி விலை வர்றதுக்கு தான் காரணம் இன்னைக்கு இதே கூட்டணி இருந்தால் இன்னைக்கு முப்பது முப்பது சீட்டுக்கு மேலே ஜெயிச்சிருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு நல்லா வெளிப்படையாக தருவது ஆனால் அதெல்லாம் பண்ணிவிட்டு இன்றைக்கி திரும்ப வந்து எங்களை விமர்சிக்க வேண்டிய அவசியம் கிடையாது ஆகவே எங்களை பொறுத்தளவுக்கு அதுக்கு பின்னால் ஒட்டு மொத்தமாக எங்கள் பொதுச்சியார் வந்து இப்படி தொடர்ந்து விமர்சிக்கும் போது ஒரு முடிவு எடுத்து எல்லாேருமே எல்லாத்துக்கும் கருத்து கேட்டு ஒரு முடிவெடுத்து நாங்கள் எடுத்து ஸ்டாண்டாக இருந்தோம் நீங்கள் சொல்கிறீங்களே ஒரு பக்கம் வந்து நாங்கள் எப்படி கூட்டணி நாங்கள் எப்படி அதிமுக தலைமையில் நாங்கள் தெளிவாக ஸ்ட்ராங்காக இருந்தோம் எடுத்த எந்த முடிவு எடுத்தாலும் அதிமுக தெளிவாக ஸ்ட்ராங்காக நிற்கும் அதே போல் திமுக இன்றைக்கி வாக்கு வங்கி இங்கே கோயம்புத்தூர் இடத்துல குறைஞ்சிருக்கு மற்ற வாக்கு தான் உனோட வாக்கு வாங்க வாங்கினத விட குறை வாங்கி இருக்காங்க ஆனால் என்னென்னா அவங்க வந்து அவங்க கட்சி கூட்டணி கட்சி அதே போல் நாங்கள் வெளியே வந்தாலும் திமுக என்ன பிரச்சாரம் வச்சாங்க இல்லை இவங்க பிஜேபியோட டீம்னே மீடியா இதுக்கு மீடியா பூரா திமுக சப்போர்ட் இப்படி எடுத்து வைக்கிற காரணத்தினால் அவங்களுடைய ஓட்டும் அன்னைக்கு அந்த குறிப்பிட்ட எல்லா பூத்துலையும் பார்த்தாலும் நாங்கள் பார்த்தோம் சிறுபான்மையர் ஓட்ட சிறுபான்மையினர் ஓட்டை வந்து நீங்கள் நம்பாமல் ஆனால் நாங்கள் வந்து எடுத்த கூட்டணி இருக்கும்போது கூட்டணிக்கு ஆதரவா கூட்டுறிகள் தர்மத்தை கடைபிடிப்போம் ஆனா விலை வந்த விலை வந்ததுதான் அது செடியாதான் இருந்தது ஆனால் இன்னைக்கு பிரச்சாரங்கள் இந்த தவறான பிரச்சாரங்கள் எங்க மேல தெளிவா இருந்து இன்னைக்கு திமுக போன தேர்தலோட கூட்டம் அதிகமா ஓட்டு வாங்கியிருக்கோம் இதுதான் சொல்றேன் சொல்றேன் அதே போல இல்ல ஒரு நிமிஷம் அதே போல பார்த்திங்கன்னா இன்றைக்கு அவர் வந்து இன்னும் வந்து ஒன்றே ஒன்று சொல்கிறேன் இந்த விமர்சிக்கிறதெல்லாம் விட்டுட்டு இன்றைக்கி வந்து ரெண்டாயிரத்தி பிஜேபியோட வளர்ச்சின்னு சொல்கிறேன் அவர் சொல்லியிருக்கார் ரெண்டாயிரத்தி பதினாலில் அண்ணன் சிபிஆர் இருக்கும்போது சிபி ராதாகிருஷ்ணன் அவர் போது இதை விட கூடுதலாக பர்சன்டேஜ் பாரதிய ஜனதா கட்சி வாங்கியிருக்கு இதை விட கூடுதலாக தான் வாங்கியிருக்கு ஆனால் அதுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அதை விட தான் இப்ப அண்ணாமலை வாங்கியிருக்காரு அதுக்கு பின்னால் பதினாலுக்கு மேல பதினாறுல அவங்க தனியாக நின்றாங்கல்ல திரும்ப அண்ணாதிமுக ஆட்சிக்கு வந்ததில்ல அப்போ அதே போல அதே பதினாலில் திமுக வந்து வேற இருபத்தி நாலு தலைவா வாங்கியிருக்காங்க அதாவது இது பல உதாரணங்கள் இருக்கு கட்சிகள் மற்ற வெற்றி தோல்வி சகஜம் ஆகவே அன்னைக்கு சிபிஆர் வாங்குறதோட அன்னைக்கு சிபிஆர் பிஜேபி இவர் குறைவாக தான் வாங்கியிருக்காரு அது மட்டும் இல்லை இன்னைக்கு பதினாறுல அதுக்கப்புறம் பிஜேபி எவ்வளவு எவ்வளவுடேஜ் வாங்கியிருக்காங்க திரும்பவும் வந்து கீழே போயிட்டாங்க நோட்டா கீழே வாங்கலையா அதெல்லாம் அதெல்லாம் அதாவது இதை இல்லை அதாவது அண்ணா திமுக பொறுத்தளவுக்கு இன்னைக்கு தனித்து நின்று அமைச்சுட்டு அது மட்டும் நான் சொன்னேன் பத்தொம்பதில் வந்து திமுக வெற்றி பெற்றாங்க இருபதுல முழுமையாக ஜெயித்தோம் அது ஒன்றரை வருஷம் ஒன்றரை சதவீதம் தான் மூணு கூட ஒன்றரை சதவீதம் கணக்கு பார்த்தா ஆட்சி வெற்றி ஆட்சி இழந்தோம் ஒன்றரை சதவீதம் ஓட்டு தான் இன்னைக்கு இந்த சூழ்நிலையில் எண்பதுலலாம் தலைவர் இருக்கும்போது தெரியும் ரெண்டு சீட்டில் ஜெயித்தோம் திரும்ப ஆட்சி பிடிச்சோம் அதே போல் இன்றைக்கு இது வந்து எங்களுக்கு நாங்கள் ஒரு படிப்பனையாக எடுத்துக்குவோம் அதாவது இன்றைக்கி வந்து கண்டிப்பாக மக்களுக்கு தொடர்ந்து பணியாற்றுவோம் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எடப்பாடியார் தலைமையில் அம்மாவுடைய ஆட்சி அமையும் இல்லை அதே மலையில் இல்லை நான் திரும்ப சொல்கிறேன் அதே போல் இன்றைக்கி அவர் அண்ணாமலை இதெல்லாம் விட்டுட்டு அவர் வந்து தேர்தலில் வந்து மிகப்பெரிய ஒரு மீடியா சப்போர்ட்டில் நிறைய அதாவது தனியாக ஒரு பட்ஜெட் போட்டாருங்க நிறைய எதிர்பார்ப்புகள் எங்கள் மக்கள் வந்து அவருக்கு ஓட்டு போட்டிருக்காங்கன்னா நிறைய எதிர்பார்ப்பாக ஓட்டு போட்டிருக்காங்க அதை நிறைவேற்ற சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு இந்த விமர்சனத்தெல்லாம் விட்டுட்டு நிறைய கிட்டத்தட்ட ஐநூறு நாட்களில் நூறு வாக்குறுதி சொல்லியிருக்கேன் இன்னைக்கு ஆட்சி அவங்க ஆட்சி தான் வருது பாரத பிரதமர் அவர் மன்முக ஒரு மோடி அவர்ல தான் வராது இன்னைக்கு சொல்கிறார் நான் நேரடியாக ஹார்ட்ஃபோனில் பேசுவேன் நேரடியாக எதாவது பேசுவேன் எல்லாமே என்ன எல்லா திட்டம் கொண்டு வருவோம் நான் வந்து அப்படியே மாற்றி இருவனால அண்ணா அதிமுக கோவை மாவட்டத்தில் ஐம்பது ஆண்டுகளாக வளர்ச்சி நாங்கள் கொடுத்துருக்குறோம் அம்மா கிட்ட அதிகமான திட்டங்கள் அந்த எடப்பாடியார் பின்னால் கேட்ட திட்டங்கள் போகிற எடப்பாடியார் கொடுத்தார் முதலமைச்சராக இருந்து தெளிவாக கொடுத்தார் எங்களுக்கு வந்து அதாவது மீடியா சப்போர்ட் இல்லை நாங்கள் நேரடியாக களத்தில் இருக்கிறோம் அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க நான் பொதுவாக சொல்லலை ஆனால் நேரடியாக களத்தில் இருக்கிறோம் ஆனால் தான் நாங்கள் பேசுவோம் நாங்கள் ரொம்ப பூஸ்டப் பண்ணி அப்படியே தலையெல்லாம் மாற்றிடுவோம் அந்த மாதிரி தான் பேர் ஒன்றும் இல்லை அவர் சொன்ன நிறைய வாக்குறுதி கொடுத்துருக்காரு அந்த நூறு வாக்குறுதி தயவு செஞ்சு கோயமுத்தூர் காரில் அதிபர்கள்லாம் ஜிஎஸ்டியில் கஷ்டப்படுறாங்க நிறைய டேக்ஸ் கேட்டிருக்கிறாங்க அதே போல் பார்த்தீங்கன்னா ஆனமலையார் நல்லா இடத்த உடனே முடிப்பெல்லாம் சொல்லியிருக்காரு எல்லாம் இப்போ இவர்தான் தான் தலைவராக இருக்கார் இவங்க கட்சி மத்தியில் வந்துருச்சு அதே இதில் கோயம்புத்தூர் மக்கள் எப்படி கிடைத்தாலும் நாலு லட்சம் ஓட்டு போட்டிருக்காங்க அதே போல் பார்த்தீங்கன்னா இங்கே இவ இங்கே இருக்கிறவங்க எல்லா பொள்ளாச்சியில் சுற்றி எல்லாம் ஓர் பிஜேபி நல்லா ஓட்டு போட்டிருக்காங்க அப்போது அந்த கூட்டணிக்கு போட்டிருக்காங்க அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் கண்டிப்பாக அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்க ஏன்னா இந்த மாதிரி வந்து இப்போ நான் வந்து நீங்கள் நான் எங்களுடைய கட்சியை பற்றி தான் என்ன மலைன்னா பேசுகிறேன் நீங்கள் அண்ணாமலை கேபி அவர் பதில் சொன்னதுக்கு நான் பதில் சொன்னேன் எனக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது நாங்கள் எங்களுடைய கட்சி நாளைக்கு திரும்ப ஆட்சிக்கு வரணும் அந்த வேலையை தான் பார்க்குறோம் ஆனால் இவரை நம்பி எல்லாம் ஓட்டு போட்டவங்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் ஏர்போர்ட் விரிவாக்கம் இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லா ஒட்டுமொத்த மக்களுடைய பெரிய எதிர்பார்ப்பு நீட்டு இருக்க எல்லாமே பண்ணச்சு சொல்லுங்க அதே போல மேகதாது அணை கட்டு கட்டுமெண்ட்டு இருக்காங்க அதெல்லாம் எல்லாம் தடுத்து சொல்லுங்க நிறைய பிரச்சனைகள் செய்யலாம் மூணாவது முறையாக வர்றாங்க இந்த வேலையெல்லாம் அவர் பார்த்தாங்கன்னா மக்கள் ஆமா பாருங்க ரேசன் நூறு நாளில் ரேசன் தேங்காய் எண்ணெய் தரன்ட்ருக்காமா இதெல்லாம் தயவு செஞ்சு பண்ண சொல்லுங்க ஏன்னா ஏன்னா அவர் இந்த தடவை இங்கே இருக்கா அடுத்த வேறங்காய் தொகுதியில் போய் நிப்பாரு அப்புறம் அவர் வந்து நிறைய சொல்லியிருக்காரு நான் வந்து இங்கதான் படித்தேன் எல்லாமே அதாவது அதை மட்டும் பண்ண சொல்லுங்க நாம நான் வந்து இதுக்கு பின்னால் எங்களுடைய கட்சியில ஏன் மக்கள் ஓட்டு போடல இதை சரி பண்ணுற வேலையை தான் பார்க்கிறோம் அவர் மாதிரி வந்து இந்த மாதிரி விமர்சனம் திரும்ப திரும்ப ஆரம்பத்தில் விமர்சனம் பண்ணி கூட்டணி போயிருச்சு இப்போ திரும்ப அவர் வந்து அவரே தொடராரு வந்து எங்களை பொறுத்தளவுக்கு நாங்கள் தெளிவாக இருப்போம் கூட்டணி இருந்தாலும் சரியா இருப்போம் கூட்டணி இல்லாமல் வேலையும் வந்தாலும் தெளிவாக இருப்போம் அதுதான் ஆனால் அதை தான் இன்றைக்கி திமுக மற்றவங்களும் இவங்க வந்து பின்னாடி கூட்டணி முன்னாடி கூட்டணின்னு சொல்லி போட்டு எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு போது சிறுபான்மை இருக்கிற பொருத்தரெல்லாம் அவங்கள வந்து நம்பாமே பண்ணிட்டாங்க நாங்கள் அப்படி இல்லை இப்போ தெளிவாக இருப்பாங்க சிறுபான்மை மக்கள் தெளிவாக இருப்பாங்க எடுத்த இதில் நடப்பாடியாரும் சரி அண்ணா அதிமுக எந்த ஸ்டாண்ட்லேயும் தெளிவாக இருக்கிறத தெளிவாக இருப்பாங்க அதே போல் அதிமுக மாதிரி நான் அமைச்சராக இருக்கும்போது எடப்பாடியாக இருக்கும்போதே போல் அண்ணா துறை தமிழகம் இருந்தால் நாங்கள் எல்லாம் எம்எல்ஏலாம் இருந்திருக்கோம் இவ்வளவு திட்டங்களை கேட்டு கேட்டு வாங்கி செஞ்சிருக்கிறோம் அப்படி ஏதாவது ஒரு பத்து பர்சன்டாக செய்ய சொல்லுங்கள் பிஜேபி திமுக செய்ய சொல்லுங்கள் ஆகவே அதிமுக அளவுக்கு மக்கள் கூடுதலாக தான் வாக்களிச்சிருக்காங்க பிஜேபி நிறைய பெரிய கூட்டணிகள் இருக்கிறத விட இன்னைக்கு கூடுதல் நாங்கள் கூட்டு வாங்கியிருக்கிறோம் கண்டிப்பாக இருபத்தி ஆறில் மிகப்பெரிய வெற்றியை கண்டிப்பாக அஇஅதிமுக பெரும் எடப்பாடியார் முதலமைச்சர் வருவார் கூடுதலையாக இருந்து நாங்கள் சிறப்பான முறையில் பயிலாட்டுவோம்

இதில் வந்து நாங்கள் மக்களுடைய நலன் தான் வச்சோம் இன்னைக்கு திமுக வந்து காங்கிரஸ் மத்தியில் முக்கியமான கட்சியாக இருக்காங்க பல ஆண்டுகள் நாட்டை ஆண்டிருக்காங்க மிகப்பெரிய கட்சி உங்களுக்கு சுதந்திர போராட்டக்காரத்துல இருந்து இருக்கு அதே போல் பாரதிய ஜனதா மிகப்பெரிய கட்சி அவங்க ஆட்சியில் இருக்காங்க இது ரெண்டு விதமாக அப்படி பார்த்தாங்க இதுதான் இதில் வந்து எங்களுக்கு வந்து தோல்விகளே கிடையாது எங்களுக்கு கூடுதலாக தான் இருக்கும் அதே போல் எங்களுடைய வேட்பாளர் சாதாரண ராமச்சந்திரன் சாதாரண கார்த்தி தான் இவங்கள எங்காலும் எப்படி ஃபைட் பண்ணியிருக்காங்கிறது தான் முக்கியம் போன விட கூடுதலாக ஓட்டு வாங்கியிருக்கிறோம் கண்டிப்பாக அதிமுக தொடர்ந்து மக்களுக்கு பணியாற்றும் நீ அதாவது என்றைக்கும் அதிமுக ஒரு சிறு சரிவு வந்து அதுக்கப்புறம் மிகப்பெரிய பிரம்மாண்டமான வெற்றி பெறும் இது நடந்திருக்குது ஆகவே பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது சரி அதே போல் ரெண்டாயிரத்தி ஆறு சரி ரெண்டாயிரத்தி பதினொன்று இரநூறு வீட்டுக்கு மேலே வெற்றி பெற்றோம் சட்டமன்றத்தில் அதே போல் மீண்டும் எடப்பாடியார் தலைமையில் மிகப்பெரிய கூட்டணி அமையும் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அதிமுக வெற்றி பெறும் எடப்பாடி முதலமைச்சர் வருவார் யாருங்க அதுதாங்க அவர் தலைமை பஸ் பாத்து சொல்லுங்க அண்ணா திமுக பாத்துக்கோங்க அண்ணா திமுக தெளிவா இருக்கிறோம் அதாவது நான் தான் திருப்பி திருப்ப நீ கேக்குறீங்க நான் அவரை பத்தி பேச கூட நீங்க திரு திருப்ப அவர் பேச சொல்லி கேக்குறீங்க அதாவது நான் என்ன பொறுத்த அளவுக்கு அவரோட தலைமை தலைவர் பதவி பாத்து சொல்லுங்க எடப்பாடியார பொறுத்த அளவுக்கு தெளிவா இருக்காரு மீண்டும் வந்து கண்டிப்பா அவர் தலைமையில மிகப்பெரிய கூட்டணி வரும் கண்டிப்பாக அதிமுக மீண்டும் ஆளுங்கட்சியா வரும் அது இல்ல இவ்வளவு திட்டங்கள் செஞ்சிருக்கிறோம் நாங்க தேர்தலுக்கு முன்னாடி சொல்லி வாக்கு கேட்டோம் அவங்க வந்து பொய்ய மட்டும் சொல்லி வாக்கு கேட்டாங்க பாரதிய ஜனதா கட்சியும் இனியாது இனியாது கோவை மாவட்ட மக்களுக்கு நம்பின மக்களுக்கு நம்பி வாக்களித்த மக்களுக்கு நாங்க திட்டங்கள் திறந்திருக்கிறோம் நம்பி வாக்களித்த மக்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி திட்டங்களை தர சொல்லுங்க அதே போல திமுக நன்றி வணக்கம் தொண்டர்கள் சோர்வடையாம எப்பவுமே எங்க தொண்டர்கள் சோர்வடைய மாட்டாங்க அது மட்டுமல்ல எங்களது பொதுச்சியார தெளிவான அறிக்கைய கொடுத்திருக்காரு அந்த அறிக்கையை படிச்சு பாருங்க ஆகவே எங்களை பொறுத்த அளவுக்கு அதிமுக தெளிவா இருக்குது இந்த தோல்வி எல்லாம் எங்களது வெற்றியுடைய படிக்கட்டு தான் நன்றி வணக்கம் கருடா வாய்ஸ்